முந்தி முந்தி நாயகனே முருகா சரஸ்வதி ஏகந்தனுக்கு முன்பிருந்தே கற்பகமே முன்னடவாயானை முகத்தோனே ஐந்து கரத்தோனே ஆயிரங்கண்ணுடைய அவற்றெடுத்த பெருமகனே. அங்க நல்லோ கணபதியை நாங்காலமும் தொழுதால் அல்லல் வினையெல்லாம் மகளுமே சொல்லறியானை தொழுதால் வினையீரும் நம்பிக்கொண்டு நமக்கு விக்கிரேஸ்வர கடவுளே நாடம்பலமா நல்ல வல்லம்பச்சரிசி மந்தம்பலமா முக்கணியும் சக்கரையும் தேலோடு விளாச்சுரையும் விட்டாதனிமாவும் பாகோடு எடுத்து தந்த இந்த கண்ணப்ப நகரிலே அப்பந்தப்ப கணபதியே தந்தி கணபதியே ஒத்தக்கம்மனே ஆன முகத்தோனே ஐந்து கரத்தோனே நீ இருந்து வரம் கொடுத்து இடமும் பேரெடுத்து இன்னைக்கு தலஞ்சி ஏழுவர்த்தார் வாங்கி ஆத்தாமகமாயி நீ வருந்த மலையாள மலையாள எல்லையிலே உணம் பிறந்த ஏழு கண்ணி முத்துமாரி தாயவளே மலையாள எல்லை விட்டு கண்ணப்ப நகரிலே உன்னை வெத்தபவனுக்கு சதுர்த்தி விழாவை கொண்டாடும் வேளையிலே அங்கே ஏழேழு தெய்வ கண்ணி சட்டேடிலாட கண்ணி சண்டி மண்டி சாமண்டி வராய் பிரம்மி அருக்காணி தங்கமே மகேஸ்வரி தாயே மகடத்தி அம்மா முப்பிடாதி தாயே முத்தாளம்மா நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே கொண்ட முடியவத்து கொண்ட களரிகளே நிகுதி ஆட்டம் போட்டுமல்லோ அள்ளி கொடுத்தவக்கு ஆயிரம் தலகாங்கி அங்கே ஆத்தல தல முழுக இறக்கு வந்து நேரும் அம்மா வளத்தல தல முழுக கொடிப்பாசம் என்னும் அம்மா ஆத்தருகே ஊத்தரச்சி ஊத்தல் தான் முழுகி எந்தாயி முத்துமாரி என்ன விதமாடி வார. அம்மா உனக்கு பாலாளர் அபிஷேகம், பழத்தாளர் அபிஷேகம், தேனாளர் அபிஷேகம், திண்ணீரால் அபிஷேகம், தயிரால் அபிஷேகம், இளநீரால் அபிஷேகம், பன்னீரால் அபிஷேகம். அப்பா தப்ப கணபதியே நீ நாளைக்கு பொழுதாடே கரையிலே கரையிறியே அந்த கெண்டக்காலு தண்ணியிலே கிடந்து நல்லோ கரையிறியே. அப்பா வட்ட வட்ட புள்ளாரா வாழக்காயும் புள்ளாரா முழங்காலு தண்ணியிலே முதக்கரிய புள்ளாரா சின்ன சின்ன புள்ளாரா சிறுகாயும் புள்ளாரா அந்த சீராத்து தண்ணியிலே சினுங்கிரிய புள்ளாரா இன்னைக்கு தொப்ப புள்ளாரா தொட்டெடுத்த புள்ளாரா தப்ப குளத்திலேயே முதக்கும் நல்ல புள்ளாரா நீ போய் சேருங்காலம் எப்பா ஆளாங்கிழங்கு வெட்டி அதிகரதம் உண்டு வண்டி அந்த அரியதரம் ஏறி இன்னைக்கு நாடு போறவிய அந்த அழகு வள நன்னாடு அருவா தலையிட்டு அழகு பிறந்த அருமையோ. நாங்க பூலாங்கிழங்கு வெட்டி புஷ்போரதம் போட்டி புஷ்போரதம் ஏறி போறவரே புள்ளாரு இந்த கண்ணப்பா நகர் மக்கா இன்னைக்கு கனகடன்னு தலையிற்கு கந்த வரந்த அருமையா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காத கையால் உடர அல்லை கட்டுமா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா அவ காதங்கையாலு வேற அழைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காத கையால் உடர அல்லை கட்டுமா.
முத்துமாரியே அபய குரல் கொடுத்த அந்த நேரோடு சமய புறத்தால அழுகட்டுமா, அந்த சாம்புராணி வாசகிய அழைக்கட்டுமா, சீராத்து கோயில் கொண்ட மாலாத்து காரியமா இருக்க குடி மாறியல அழைக்கட்டுமா, அந்த இருந்து வர அருவமல அழைக்கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்காயல் வர அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ 5 2 7 வர அல்லை கட்டுமா. கோயம்புத்தூர் காரியமா கோணம் கொண்ட வீதியல அழைக்கட்டுமா, அந்த கோணியம்மன் தாயவளை அழைக்கட்டுமா, பத்த கொடுப்பாராம் தண்டு மாறி தாயவளை தானத்துடனே அடிவர அழைக்கட்டுமா, அந்த தங்கடோரு ஈஸ்வரிய அழைக்கட்டுமா, சம்சாரம் கொடுப்பானா இருகோரு மாரியம்மை அரசூரு தாயவளை அழைக்கட்டுமா, அந்த ஆண்டனல்லோ தேவியலை அழைக்கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்கையால் வர அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ 5 2 7 வர அல்லை கட்டுமா. நிகழ்ச்சிக்காரு விலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானுமல்லோ தீயுமே போட்டி. நிகழ்ச்சிக்காரு விலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானுமல்லோ தீயுமே போட்டி. வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய ஆத்தா வேப்பிலையே வேப்பிலைய தாமரைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலாமா வீதிய சுத்தி. வேப்பிலைய தாமரைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலாமா வீதிய சுத்தி. அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, அவ அக்காதங்கையால் வர அலை கட்டுமா, அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, அவ 5 2 7 வர அலை கட்டுமா.